Welcome to Great Homemakers. இன்னைக்கு கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி, லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ஆப்டான ரெசிபி. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து இது ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இந்த டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி, நார்மல் சாப்பாட்டு பச்சரிசி, அரை கப் வந்து துவரம்பருப்பு. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பச்சரிசி எடுத்தால் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு, அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா இது வந்து ஊறணும். இப்போ குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடான எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாம் நல்லா பொரியட்டும். ரெட் சில்லிஸ் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன். கருவேப்பிலை நல்லா ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அதோட ஒரு பத்து பல் பூண்டு. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா சேர்ந்து வதங்கட்டும். இதில் ஒரு மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். நம்ம ஹோம்மேட் சாம்பார் பொடி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெத்த மிளகா போட்டிருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் இந்த டம்ளரில் அரிசி எடுத்திருந்தேன், இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த தண்ணியில் வந்து சால்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்போது இந்த ரைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசி போடும்போது இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகுது. நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
யூஸ்வலாக நம்ம சாப்பாட்டு ரைஸ்க்கு வந்து ஒன்றுக்கு மூணு தண்ணி விடுவோம். இது வந்து நல்லா உதிரு உதிராக தான் வரணும். அப்புறம் இன்னொன்று நம்ம நல்லா ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம். ஸோ குக்கரை மூடி ஒரு ரெண்டு சவுண்ட் வரட்டுங்க. ரெண்டு சவுண்ட் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்தாச்சு. ஃபுல்லாக ஸ்டீம் ரிலீஸ் ஆன அப்புறமா நம்ம திறக்கலாம். ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம், வாசனைக்கு நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா உதிரு உதிரா நம்மளோட அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயாச்சு. நம்மளோட டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம், கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி. கண்டிப்பாக இந்த அரிசி பருப்பு சாதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தயிர் வச்சுக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை இதெல்லாமும் நல்லா சூட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.